வணக்கம் அன்பு நண்பர்களே. தேவாலயத்துல செலவு செய்த பணம் பத்தி ஒரு கணக்கு கேட்ட நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிய கணக்கு கேட்டதுனாலேயே கணக்க முடிச்ச திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகி, அதற்கு உடந்தையாக இருந்தது ஒரு பாதிரியார். அதுலயே அந்த பாதிரியாருடைய வீட்டுல வச்சே, பாதிரியாருடைய இல்லத்துல வச்சே இந்த கொலை நடந்திருக்கக்கூடிய சம்பவம் பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. பொதுவா கிறிஸ்தவத்தை பத்தி பாதிரியார்கள்லாம் சொல்றப்ப சொல்லுவாங்க, அன்பா இருக்கணும், அமைதியா இருக்கணும், ஒரு கண்ணத்தை அரைஞ்சா மறுகண்ணத்தை காட்டணும்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த பாதிரியாரே ஒரு 13 பேரோட சேர்ந்து துள்ள துடிக்க ஒரு கொலையை நடத்தியிருக்காரு அப்படிங்கக்கூடிய சம்பவம் பயங்கர அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. என்னதான் நடந்துச்சு குமரி மாவட்டத்துல? திமுகவினுடைய ஒன்றிய செயலாளருக்கும் இந்த கொலைக்கும் எப்படி சம்பந்தம் வந்துச்சு? வாங்க இந்த வீடியோல நம்ம முழுசாவே தெரிஞ்சுக்கலாம். கன்னியாகுமரி மாவட்டத்துல நாம் தமிழர் கட்சி படிப்படியா கொஞ்சம் கொஞ்சமா காலூன்றிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். கடந்த இடைத்தேர்தலில் கூட கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில வசந்தகுமார் அவர்கள் மறைவுக்கு பின்பு நடந்த இடைத்தேர்தலில் சற்றேறக்குறைய ஒரு 50,000 வாக்குகளின் பக்கத்துல வந்து பலரையும் புருவம் உயர்த்த வச்சாங்க. அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சி இங்க வேகமா வளர்றதுக்கு காரணம் அரசுகளுக்கு எதிராக தொடர்ந்து அவர்கள் செய்யக்கூடிய மக்கள் விரோத போக்க கூட தைரியமா நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள் வெட்ட வெளிச்சமாக்கி போராட்ட களத்துல மக்கள் கிட்ட கொண்டு போயிட்டு இருக்காங்க. அந்த வகையில ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக அவர்கள் செய்யக்கூடிய சில விஷயங்கள் எதிராக இருப்பதாக அவருக்கு தோன்றினார் துளி கூட தயக்கம் இல்லாம சேவியர் குமார் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பயங்கரமா சோசியல் மீடியால ஆக்டிவா பதிவுகள் போட்டுட்டு இருந்தார். இந்த சேவியர் குமார் நாம் தமிழர் கட்சியினுடைய தக்கலை ஒன்றிய பொறுப்புல இருக்கார். அது மட்டும் இல்லாம சேவியர் குமார் அரசு பணியாளரும் கூட. அரசு போக்குவரத்து கழகத்துல அந்த உள்ளூர் பகுதியிலே இருக்கக்கூடிய ஒரு டிப்போல மெக்கானிக்கா இருக்கிறார். சோ இவர் அரசுக்கு எதிராக தொடர்ந்து இது மாதிரியான பதிவுகள் போடுறதை பார்த்தோன்னே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் ரமேஷ் பாபு, வழக்கறிஞரும் கூட, அவருக்கு இவர் மேல இயல்பாவே ஒரு கோபமும் அழுத்தமும் இருக்கு. தொடர்ந்து இவருக்கும் அவருக்கும் வேண்டாத கருத்து வேறுபாடுகள்லாம் அதனால ஏற்படுது. அவரை வந்து பாக்குறப்பெல்லாம் நீ வந்து அரசு பணியில இருந்துட்டு இதை செய்யற அதை செய்யற அப்படின்னு சொல்லி கடுமையா அந்த ரமேஷ் பாபு விமர்சிக்கிறதும் தொடர்ந்துட்டு இருந்திருக்கு. இந்த நிலையில தான் உள்ளூர்ல அவர் இருக்கக்கூடிய பகுதியில ஒரு தேவாலயம் இருக்கு. அந்த தேவாலயத்துக்கு உட்பட்ட நபரா தான் சேவியர் குமார் இருந்துட்டு இருக்காரு. அந்த சர்ச்சில் கணக்கு வழக்குகள் எல்லாம் ஏகப்பட்ட முறைகேடுகள் நடக்குது. மக்கள் கிட்ட இருந்து வாங்குற வரி பணத்தை முறையான கணக்கு இல்லாம சிலர் கையாடல் பண்றாங்க அப்படின்னு தொடர்ந்து இவர் குரல் எழுப்பிட்டு இருந்திருக்காரு. அது தொடர்பா சோசியல் மீடியாலையும் நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த நிர்வாகி சேவியர் குமார் தொடர்ந்து எழுதிக்கிட்டு இருந்தார். இதனால உள்ளூர் பங்கு தந்தை அந்த ராபின்சன் அப்படின்னு சொல்லக்கூடியவர், நாகர்கோவில் ராமன்புதூர் பகுதியை சேர்ந்தவர், அவருக்கும் பாதிரியாருக்கும் இடையில இதனால கருத்து வேற்றுமை ஏற்படுது. ஏற்கனவே ஒரு பக்கம் ஆளும் கட்சியை விமர்சிச்சதுனால ஆளும் கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர் ரமேஷ் பாபுவோடு கருத்து முரண் ஏற்படுது. அதனுடைய நீட்சியா இன்னொரு பக்கத்துல உள்ளூர்ல கணக்கு கேட்டதுனால பாதிரியாரோடு கருத்து முரண்பாடு ஏற்படுது. அப்ப அந்த பாதிரியாருடைய அந்த வரவு செலவுகளை கண்காணிக்கிறது அது எல்லாம் சேர்ந்து அன்பியம் அப்படின்னு சொல்லக்கூடிய குழுக்கள் இருக்காங்க. அந்த அன்பிய குழுக்கள்ல இருக்கிற பல பேரு ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய செயலாளராக இருக்கக்கூடிய ரமேஷ் பாபுவினுடைய மிக நெருங்கிய உறவினர்கள். சோ அவங்க வந்து இவர்கிட்ட போய் ரமேஷ் பாபு கிட்ட அதையும் சொல்றாங்க, ஏற்கனவே ஆளுங்கட்சிக்கு எதிராக வேற போஸ்ட் போட்டுட்டு இருக்கான், இது போக இந்த சேவியர் குமார் வந்து இப்ப உங்க உள்ளூர் சர்ச்சுக்குள்ளேயும் ரொம்ப இடையூறு பண்றான்ட்டு ரமேஷ் பாபு, ராபின்சன்கிற ஃபாதர், அந்த அன்பியத்துல இருக்கக்கூடிய ஒரு சிலர் இவங்க எல்லாம் சேர்ந்து உட்கார்ந்து பேசுறாங்க. பேசிட்டு சில தடாலடி நடவடிக்கைகளை எடுத்து நம்ம சேவியர் குமாரை மிரட்டலாம் அப்படின்னு பாக்குறாங்க. அதுக்கு அவங்க எடுத்த முதல் ஆயுதம், உள்ளூர்ல டிப்போல வேலை செஞ்சுட்டு இருந்த சேவியர் குமார சம்பந்தமே இல்லாம அதுல இருந்து ஒரு 40 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய கன்னியாகுமரி டிப்போல மாத்துறாங்க. மெக்கானிக்கா இருக்கக்கூடியவர் இங்க இருந்து அங்க போனோம்னா ரொம்ப சிரமத்தை அனுபவிப்பாரு. டெய்லி காலையில போறதுக்கு ஒரு 40 கிலோமீட்டர், வரும்போது ஒரு 40 கிலோமீட்டர்னு போயிட்டு வந்தாருன்னா ஒரு நாள்ல 80 கிலோமீட்டர் வண்டி ஓட்டிட்டு போயிட்டு வர டயர்டுலயே அவர் அரசுக்கு எதிராக பதிவு போடுறதையும் சர்ச்சுக்குள்ள நடக்கக்கூடிய நிகழ்வுகளை கண்காணிக்கிறதுலையும் நம்ம இப்படி செஞ்சதுனாலதான் இது ஆயிருச்சுன்னு சொல்லி ஒரு அவேர்னஸ் ஆகி வந்து மன்னிப்பு கேட்பாரு அப்படின்னு நினைச்சு இந்த நடவடிக்கையை செஞ்சாங்க. ஆனா அவர் அதுக்கு உடன்படல. சேவியர் குமார் தன்னுடைய கொள்கையில எந்த பின்வாங்கலும் இல்ல, இன்னும் சொல்ல போனா என்னை இதனால மாத்திட்டாங்க அப்படின்னு பொதுவெளியில பேச ஆரம்பிக்கிறார். இந்த நேரத்துலதான் சேவியர் குமாருடைய மனைவி ஜெமினி மேல அவங்களுடைய பார்வை படுது. ஜெமினி அந்த தேவாலயம் நிர்வகிக்கக்கூடிய ஒரு தனியார் பள்ளிக்கூடத்துல, தேவாலயத்துக்கு கீழே இயங்கக்கூடிய பள்ளிக்கூடத்துல வேலை பார்க்கறாங்க. அவங்களுக்கு எந்த காரணமும் இல்லாம திடீர்னு சஸ்பெண்ட் பண்றாங்க, மெமோ கொடுக்குறாங்க. அவங்க மெமோ கூட வாங்க மாட்டாங்க. இல்லைங்க, என் கணவர் தானே இப்படி பதிவு போடுறாரு, அதனால தானே உங்களுக்கு கோபம் வருது, நான் அவரை வந்து மன்னிப்பு கேட்க வைக்கிறேன், இனிமேல் அவர் பதிவு போட மாட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் தான் விஷயமே ஆரம்பிக்குது. அதுடனே அந்த ஃபாதர் ரமேஷ் பாபு இவங்க எல்லாம் சொல்றாங்க, உன் கணவரை அழைச்சிட்டு வா, நேர்ல அழைச்சிட்டு வா, நேர்ல ஒரு மன்னிப்பு கேட்டு ஒரு மன்னிப்பு கடிதமும் கொடுத்தா மேற்கொண்டு இனிமேல் எதுவுமே எழுத மாட்டேன் அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியால போட மாட்டேன்னு சொல்லி கொடுத்தா இதை நான் உங்களோட சஸ்பென்ஷனை பரிசீலிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. கூப்பிடுறது யாரு? ராபின்சன் கூடிய ஃபாதர். எல்லாருக்கும் பாவ மன்னிப்பு கொடுக்கக்கூடியவர் தான் ஃபாதர். அவர் செய்த பாவத்துக்கு இப்ப யாருமே மன்னிப்பு கொடுக்க முடியாது, ஏன்னா நீதிமன்றமே மன்னிக்காது. அவருடைய இல்லத்துக்கு அழைக்கிறாங்க. அவருடைய இல்லத்துக்கு அழைச்சோன்னா ஃபாதர் தானே கூப்பிடுறாருன்னு அந்த அம்மா ஜெமினி, அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகி சேவியர் குமாரனுடைய மனைவி அவசர அவசரமா ஒரு கடிதம் எழுதி கொடுக்குறாங்க. அந்த கடிதத்துல அவரே கையெழுத்து போடுறாரு. அந்த கடிதத்துல மன்னிப்பு கடிதம் தான் அது, வேற ஒண்ணும் இல்ல, இனிமேல் நான் பதிவு போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி எழுதக்கூடிய கடிதம். அந்த ஊரினுடைய அன்பியத்தினுடைய நிர்வாகி ஒருத்தர் வந்தா வீட்டுக்கு வந்து கூப்பிடுறாரு. இன்னைக்கு ஃபாதர் கூப்பிடுறாரு, இன்னைக்கு போய் பார்த்துருவோம். அன்பியத்தினுடைய தலைவரா இருக்கக்கூடிய வின்சென்ட் வந்து சொல்றாரு, இன்னைக்கு ஃபாதரை போய் பார்த்துருவோம், அவருடைய இல்லத்துல போய் பார்த்துருவோம் அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க. மனைவியும் கூட ஒரு வகையில நிம்மதியா இருக்காங்க. சரி, எதுக்கு நமக்கு இந்த பிரச்சனை, ரெண்டு பேருமே நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் தான், கணவனும் மனைவியும். நம்ம சரி கட்சி நடவடிக்கைன்னு நம்ம தமிழ் உணர்வோடு இருந்தாலும் கூட உள்ளூர் அன்பியத்துல எவ்வளவு எதிர்ப்பு இருக்கு, உள்ளூர் ஃபாதர் எதிர்க்கிறாரு, ஆளுங்கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர் எதிர்க்கிறாரு அப்படின்னு சொல்லி சரி சமரசமா போயிருவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதற்கு ஒரு 10 நாட்களுக்கு முன்னாடியே ஆளுங்கட்சியினுடைய அந்த ஒன்றிய செயலாளர் ரமேஷ் பாபுங்கிறவரு இவருக்கு போன் பண்றாரு, இறந்து போன சேவியர் குமார், உன்னை கொல்லாம விட மாட்டேன், அவதூறான கெட்ட வார்த்தைகள் பேசுறாங்க. அடுத்து இதை ஆதாரமாக நாம் தமிழர் கட்சியினர் தொடர்ந்து வெளியிட்டுட்டே இருக்காங்க அந்த ஆடியோவை. அப்பொழுதே அவர் இது தொடர்பா புகார் கொடுத்திருக்காரு இரணியல் போலீஸ் ஸ்டேஷன்ல. எப்பொழுதுமே நமக்கு ஒரு கெடுவாய்ப்பாக காவல்துறை புகார் கொடுத்தவுடன் நடவடிக்கை எடுக்கிறதே இல்லை, அதுலேயே ஆளுங்கட்சியை தான் நடவடிக்கை எடுக்கிறதே இல்லை. அந்த வகையில தான் இதையும் நடவடிக்கை எடுக்காமல் விட்டதால இன்னைக்கு உள்ளூர்ல லோக்கல்ல ஒரு எஸ்ஐ நடவடிக்கை எடுக்காதனால, கொடுத்த கம்ப்ளைண்ட்ல எடுக்காதனால எஸ்பி பாவ ராத்திரியும் பகலும் அங்க போய் நிக்கிறாரு, சமாதானம் பேசுறாரு. அந்த அளவுக்கு இன்றைக்கு நிலைமையை மோசமாக்கி இருக்கிறது ஒரு உள்ளூர் காவல் நிலையம் தான். அப்ப அவர்கள் நடவடிக்கை எடுக்கல, குறைந்தபட்சம் கூப்பிட்டு என்கொயரி பண்ணாங்களா, குறைந்தபட்சம் எச்சரிச்சு அனுப்புனாங்களாங்கிற லெவல்ல கூட அது அடுத்த கட்டமா நகரல. சோ இப்படியான காலகட்டத்துல அவருடைய வீட்டுல ஃபாதருடைய இல்லத்துல இருந்து பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருந்திருக்கு. அந்த நேரத்துல அவர்களுக்குள் வார்த்தை தடித்திருக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 13 பேர் சேர்ந்து அவருடைய மனைவி கொடுத்திருக்கிற புகார் கடிதம் இது. காவல் நிலையத்துல அவருடைய மனைவி இறந்து போன சேவியர் குமாருடைய மனைவி ஜெமுனி கொடுத்திருக்கக்கூடிய அந்த புகார் கடிதத்துல எனக்கு ஒரு ஆசிரியை கூப்பிட்டு சொன்னாங்க, உங்க கணவர் ரத்த வெள்ளத்துல சரிஞ்சிருக்காருன்னு. நான் போய் பார்த்ததுக்கு அப்புறம் விசாரிக்கிற பொழுது தெரிந்தது, ஃபாதர் ராபின்சன் என் கணவரை பிடித்து வைத்திருக்கிறார், ரமேஷ் பாபுவும் பிடித்து வைத்திருந்தார், ஒன்றிய செயலாளர், ஆளுங்கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர் ரமேஷ் பாபுவும் பிடித்து வைத்திருந்தார். தொடர்ந்து அவர் ரமேஷ் பாபு அங்க இருக்கக்கூடிய வேறு சிலரும் சேர்ந்து என் கணவரை சரமாரியாக அடித்தார்கள். ஒரு கட்டத்துக்கு மேல ரமேஷ் பாபு அங்கிருந்த ஒரு அயன் பாக்ஸை பிடுங்கி என்னுடைய கணவருடைய தலையிலேயே அடி அடி என்று அடித்ததுல அவர் ரத்த வெள்ளத்துல அந்த சம்பவ இடத்திலே இறந்துட்டார்னு சொல்றாரு. உலகிற்கே பாவ மன்னிப்பை கொடுக்கக்கூடிய, ஏழைகளுக்கெல்லாம் பாவ மன்னிப்பை கொடுக்கக்கூடிய, குற்றம் செய்தவர்களுக்கெல்லாம் பாவ மன்னிப்பை கொடுக்கக்கூடிய அந்த ஃபாதர் இப்பொழுது பாவ கணக்குல சேர்ந்திருக்கார். இதையெல்லாம் விட கொடூரம் என்னன்னா, ஆயர் இல்லத்துல போய் நீதி கேட்டு போயிருக்காங்க. அரசிடம் நீதி கேட்கிறது ஒரு பக்கம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிடம் நீதி கேட்கிறது ஒரு பக்கம். இன்றைக்கு அங்க சேலத்துல சற்றேறக்குறைய ஒரு 3 லட்சம் பேருக்கு மட்டன் பிரியாணியை போட்டுவிட்டு இங்கே ஒரு குடும்பத்தை ஆளுங்கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர் கூறு போட்டிருக்கிறார் என்பதாகத்தான் இந்த விஷயத்தை நாம புரிந்து கொள்ள வேண்டியிருக்கு. இளைஞர் அணியினுடைய மாநாடு நடக்கக்கூடிய இந்த நேரத்துல இங்கே அதே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு ஒன்றிய செயலாளருக்கு எதிராக கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய போராட்டம் என்று சொல்வது ஒரு ஆளும் கட்சியினுடைய தூண்டுதல்ல, ஆளும் கட்சியினுடைய ஒரு ஒன்றிய செயலாளருடைய தூண்டுதல்ல நடந்ததாக குற்றம் சாட்டப்படுவது ஒரு பக்கம். வெள்ளை அங்கியை போட்டுக்கொண்டு தான் ஒரு வெண்மனிதன் என்று நாம் எல்லாம் பார்க்கக்கூடிய மதிக்கக்கூடிய ஒரு பாதிரி போர்வையில் ஒரு மாதிரி நபராக ராபின்சன் செயல்பட்டு இருக்கக்கூடிய கொடூரம் மறுபக்கம் என்று சொல்வதற்கு மத்தியில அந்த சேவியர் குமாரனுடைய 2 குழந்தைகள் இன்றைக்கு தனிமையிலே ஆயிருக்கிறார்கள். இதில் இன்னொரு கோணம் கூட பேசப்படுகிறது. அரசு பணியிலே இருக்கக்கூடிய, அரசு பணியிலே இருந்தவரான சேவியர் குமார் நாம் தமிழர் கட்சியிலே எப்படி செயல்படலாம் என்கிற ஒரு கோணம் இருக்கிறது. அந்த கோணத்துக்கு சஸ்பெண்ட் செய்யுங்க, அவரை பணி நீக்கம் செய்திருக்கலாம், டிஸ்மிஸ் செய்திருக்கலாம், அல்லது வேறு இடத்துக்கு மாற்றம் செய்தது போல இன்னும் தண்ணீர் இல்லாத மாவட்டங்களை நோக்கி மாற்றம் செய்திருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அதிகாரம் என்கிற ஒற்றை புள்ளியில நான் ஒரு ஒன்றிய செயலாளர், என்னை நீ பகச்சிட முடியுமா அப்படின்னு அந்த ரமேஷ் பாபு பேசக்கூடிய காட்சிகள் இன்னும் கூட சமூக வலைதளங்களில் வைரலாகிக் கொண்டே வருகிறது. தமிழக அரசு இன்று வரை குற்றவாளிகளை கைது செய்ய முடியாத சூழலில் கரைபடிந்த கரையோடுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதான பார்வை மக்களுக்கு இருக்கும். அரசு இயந்திரம் இந்த கரையினை எப்படி போக்கப் போகிறது என்பதை நாமும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல காணொலியோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.